அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது என்ற தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள் உங்களுடைய வாழ்வில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அதிரடியான நல்ல மாற்றங்களை மிக அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைவதற்கான யோகத்தை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே சந்திரனின் மதிநுட்பத்தை கொண்டவர்களாக பார்க்கப்படுகிறீர்கள். அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வாழ்வில் எதை செய்தாலும் சந்திரனின் மதிநுட்பம் என்பது மிக பெரிய அளவில் பக்கபலமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன், குறிப்பாக சந்திரனின் வாகனமாக மான் பார்க்கப்படுகிறது. மான் போல் துள்ளி குதித்து பல்வேறு வகையான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் இந்த தருணத்தில் வெளிப்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு ஐந்து என நான்கு எண்கள் வருகின்றன. இவற்றின் கூட்டுத்தொகை ஒன்பதாக கிடைக்கிறது. இதில் இரண்டு முறை இரண்டு என்ற எண் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது சந்திரனின் ஆதிக்கம் முழுமையாக வெளிப்படுகிறது. அது மட்டுமல்லாது அறிவிக்கு அதிபதியாக கருதக்கூடிய புதனின் ஆதிக்கமும் வெளிப்படுகிறது. இவை இணைந்து ஒன்பது என்ற எண்ணை கூட்டுத்தொகையாக கிடைக்கிறது. அந்த ஒன்பது என்ற எண் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட எண்ணாக பார்க்கப்படுகிறது. இயற்கையிலே செவ்வாய் அதீத ஆற்றல் பொருந்திய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துடிப்புடனும் விரைவாகவும் துல்லியமாகவும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் செவ்வாய் மங்களகாரகன், மங்கள நிகழ்வுகளுக்கும் வழிவகை செய்யக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் எந்தவிதமான தடையும் இன்றி மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உள்ளது. எனவேதான் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்க முடியுங்க. சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. வீண் விரய செலவுகளில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுப விரயங்கள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகரமாக உங்களுக்கு அவை கைகூடுங்க. நீங்கள் நினைத்ததை காட்டிலும் இனிமை தரக்கூடிய வகையில் பல நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் புதிய முதலீடு போன்றவை மிக சிறப்பாக அமையும். ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கமும் அதீதமாக வெளிப்படுவதால் விவசாய புரட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய அமைப்பு பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளில் மிக அற்புதமான வளர்ச்சி கிடைக்குங்க. எனவே இந்த தருணத்தில் உலோகத்துறையிலும் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்குங்க. தங்கம், வெள்ளி போன்றவற்றிலும் நிலம் சார்ந்த ரியல் எஸ்டேட் துறையிலும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகமும் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அற்புதமாக அசூர வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. எனவே சொத்துக்கள் வாங்குவதில் அதிக கவனம் செலுத்துவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும் கட்டுக்குள் வரும் என்பது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான சிரமத்தை உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் ஏற்படுத்தாது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது என்பதை ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், சூரியன், சந்திரன், புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான புண்ணிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. பிள்ளைகளுடைய சுபகாரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடும். படித்து முடித்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலையானது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியங்களை செம்மையாக செய்வது மட்டுமல்லாது சிர்தலம் அடைந்த கோவில்களை புதுப்பிக்கக்கூடிய பணிகளிலும் உங்களுடைய பங்களிப்பு மிக பெரிய அளவில் ஒன்றாக அமைய போகிறது. திருப்பணிகளும் இந்த தருணத்தில் அற்புதமாக செய்வதற்கான அமோகமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறதுங்க. ரெண்டு என்ற எண்ணை அடிப்படையாக கொண்டவர்களுக்கு அதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு இந்த தருணத்தில் மனபலமும் தெய்வீக துணையும் மிக பெரிய அளவில் பல சாதனை புரிவதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமைகிறது. மங்கள ஓசை தங்கு தடையின்றி உங்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக அமைய போகிறதுங்க. மனக்கசப்புகள் முற்றிலுமாக இந்த வேளையில் விலகும். நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பில் இருந்து வந்த குறுக்கீடுகள், பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிக சிறப்பாக முதன்மையாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நல்ல நிறுவனத்தில் மிக சிறப்பான வேலை கிடைக்கும். அலுவலகம் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய அலுவலக ரீதியான சலுகைகளும் தடையில்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான யோகம் உண்டு. இடமாறுதல் உள்ளிட்ட விருப்ப மாறுதல்கள் உங்களுக்கு திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு அற்புதமாக கிடைக்கிறது. கூட்டு தொழிலாக இருந்த தொழிலை தனித்து தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பும் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்க போகிறதுங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, லாபம் என அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக அமைய போகிறது. கடன் சுமை நிச்சயமாக பாதிக்கு மேல் குறையும். சிலருக்கு முற்றிலுமாக கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் நல்ல காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் அற்புதமாக உங்களை தேடி வரும். பொருளாதாரத்தில் இருந்த மந்தமான நிலை, தேக்க நிலை இந்த தருணத்தில் முற்றிலும் மாறக்கூடிய யோகம் உண்டு. குடும்ப முன்னேற்றத்திற்காக கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் மிக அற்புதமாக கிடைக்குங்க. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயங்கள் அதிகரிப்பதால் ரெட்டிப்பு மகிழ்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. எதிர்மறை சிந்தனைகள் விலகும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுங்க. புதிய வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இறைவனின் அருள் பரிபூரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைப்பதால் பல சாதனை நிறைந்த பணிகளை செய்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த ரெண்டு என்ற எண் கொண்டவர்களுக்கு